सर्वत्र गोविंद नाम संकीर्तनम गोविंदा गोविंदा। दामोदर भगवान की, माता यशोदा देवी की,
जय जय
बृहस्पति भगवान की।
जय।
श्री दामोदराष्टकम। नमामीश्वरं सच्चिदानंद रूपं लसत्कुण्डलं गोकुले भ्राजमानं यशोदाभियोलोखले धावमानं परामृष्टमत्यन्ततो दूतगोप्याद्रुदन्तं मुहुर्नेत्रयुग्मं मृजन्तं कराम्भोजयुग्मेन सातङ्कनेत्रं मुहुश्वासकं पत्रिरेखाङ्ककण्ठं स्थितं नौमि दामोदरं भक्तवन्द्यम् इति द्रे स्वलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निमज्जन्तम् आख्यापयन्तं तदीयेषितं
तेषु भक्तैः
जितत्वं पुनः प्रेमतस्तं शतावृत्ति वन्दे वरं देवदेहीश।
यमोघावदिव्वाण
न चान्यं वृणेऽहं
परेशादबीह इदं देव पूर्णाद गोपालबालं सदा मे मनस्या विलासां इदं ते
विलासां किमन्यैः इदं ते मुखाम्भोजमद्यन्तनीलैर्वृदं
जमद्यन्त कुण्डलैः
वृतं कुण्डलैः स्निग्धवक्त्रैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बरक्ता धरं मे मनस्या विरास्तामलं लक्षलाभैः।
गोप्या नमो
नमो देव दामोदरानन्द विष्णो
प्रसीद प्रभो दुःखजाला
जालाब्धिमग्नं
कृपादृष्टिदृष्ट्या
त्रिदीनं च रक्ष गृहाणे
दुर्गाणेश
शमामज्ञमेवाक्षिदृश्यं कुबेरात्मजौ वृक्षमूर्ति च यत्मते त्वया
द्वयामोषितौ भक्तिवाजौ कृतौ च तथा भक्तिं सदा मे प्रयच्छ
कृतौ च तथा भक्त न मोक्षे ग्रहो मेऽस्ति दामोदरेह।
दामोदरेण
नमस्ते सुदाम्ने स्फुरद्दीप्तदाम्ने
कठोर विश्वस्य नमस्ते
धाम्ने नमस्ते। नमो राधिकायै त्वदीय प्रियायै नमोऽनन्तलीलाय देवाय तुभ्यं नमोऽनन्तलीलाय देवाय तुभ्यं नमोऽनन्तलीलाय தேவாய துப்யம். அனந்த லீலைகள் புரியக்கூடிய பகவான் நம்ம எல்லாத்தையும் காப்பாத்தட்டும்னு பிரார்த்தனை பண்ணிண்டு இன்று ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம். ப்ரஹஸ்பதி அப்படின்னா ரொம்பவும் பெரியவர்னு அர்த்தம், பெரிய தலைவர்னு அர்த்தம். இவர் 9 கிரகங்கள்ல முக்கியமான ஒருத்தர். வியாழன்னு நம்ம எல்லாம் போற்றுகின்றோம். கிழமைகளுக்குள்ளே வியாழக்கிழமைக்கு அதிபதியாக இருக்கின்றார். யானையை வாகனமாக உடையவரா இருக்கார். தன்னுடைய திருமேனியிலே மஞ்சள் வஸ்திரம் பீதாம்பரம் தரிப்பவராக விளங்குகின்றார். இந்த ப்ரஹஸ்பதி பகவானை நாம் எல்லாரும் போற்றி இன்றைய தினம் ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம்ங்கிற ஸ்தோத்திரத்தை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இப்போ அடியேன் ஒவ்வொரு ஸ்லோகமாக சொல்லுகின்றேன், நீங்க எல்லாரும் வாங்கி சொல்லுங்க. முதல்ல இந்த ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம் எங்க இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடைசியில தெரியறது ஸ்ரீ ஸ்கந்த புராணே. ஸ்காந்தம்ங்கிற ஒரு புராணம் இருக்கு, 18 புராணங்கள்ல அந்த ஸ்கந்த புராணத்துலதான் இந்த ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம் இருக்கு. இது முன்னாடி சொல்றதுக்கு முன்னாடி ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம்ங்கிறது இந்த ஸ்தோத்திரத்துக்கு யாரு ரிஷி, இதை யார் பண்ணினது அப்படின்னு பார்த்தோமானா கிருத்சமதர் அப்படிங்கிற ரிஷி பண்ணியிருக்கார். கிருத்சமதஹா, கிருத்சமத ரிஷி. இந்த சந்தஸ் அனுஷ்டுப் சந்தஸ்ல இருக்கு. ப்ரஹஸ்பதி தான் இதுக்கு தேவதை. ப்ரஹஸ்பதிக்கு சந்தோஷத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த ஜபத்தை, இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்றோம்ங்கிறது முதல்ல ஒரு நம்ம இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல போறோம் அப்படிங்கிற ஒரு சங்கல்ப. ஸ்ரீ கணேசாய நமஹ.
ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ.
அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய
அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய
அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய
அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய
அஸ்ய ஸ்ரீ
கிருத்சமத ரிஷிஹ
கிருத்சமத ரிஷிகி கிருத்சமத ரிஷிகி கிருத்சமத ரிஷிகி
கிருத்சமத ரிஷிஹ கிருத்சமத ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ
அனுஷ்டுப் சந்தக அனுஷ்டுப் சந்தக
ப்ரஹஸ்பதிர்தேவதா
ப்ரஹஸ்பதி தேவதா ப்ரஹஸ்பதி தேவதா
பிரீத்யர்த்தம்
प्रीत्यर्थं बृहस्पति प्रीत्यर्थं
ஜபே விநியோகः.
जपे विनियोगः जपे विनियोगः।
இன்னொரு தடவை சொல்லுவோமா இப்போ? ஸ்ரீ கணேசாய நமஹ. அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய கிருத்சமத ரிஷிः அனுஷ்டுப் சந்தஹ ப்ரஹஸ்பதிர்தேவதா ப்ரஹஸ்பதி பிரீத்யர்த்தம் ப்ரஹஸ்பதி பிரீத்யர்த்தம் அல்ல, ப்ரஹஸ்பதி பிரீத்யர்த்தம் ப்ரஹஸ்பதி பிரீத்யர்த்தம் ஜபே விநியோகः.
अस्य श्री बृहस्पति स्तोत्रस्य अनुष्टुप् बृहस्पति बृहस्पति प्रीत्यर्थं जपे विनियोगः। बृहस्पति प्रीत्यर्थं जपे विनियोगः।
அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய கிருத்சமத ரிஷிः அனுஷ்டுப் சந்தஹ ப்ரஹஸ்பதிர்தேவதா ப்ரஹஸ்பதி பிரீத்யர்த்தம் ஜபே விநியோகः.
बृहस्पति स्तोत्रस्य छन्दः बृहस्पति प्रीत्यर्थं योग।
இதுக்கு மேல ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த ஸ்தோத்திரத்துல 6 ஸ்லோகங்கள் உண்டு. இந்த ஸ்தோத்திரத்திலே ப்ரஹஸ்பதியினுடைய புகழ் எல்லாம் சொல்லப்படுகின்றது. அவர் எப்படி இருக்காருங்கிறதையெல்லாம் சொல்றோம். குருர் ப்ரஹஸ்பதிர் ஜீவஹ
गुरुर् बृहस्पतिर्जीवः गुरुर् बृहस्पतिर्जीवः
சுராச்சார்யோ விதாம்பரஹ.
सुराचार्यो विदाम्बरः सुराचार्यो विदाम्बरः।
குருர் ப்ரஹஸ்பதிர் ஜீவஹ
गुरुर् बृहस्पतिर्जीवः
சுராச்சார்யோ விதாம்பரஹ.
सुराचार्यो विदाम्बरः।
முதல் வரி முழுக்க சொல்லுவோம். குருர் ப்ரஹஸ்பதிர் ஜீவோ சுராச்சார்யோ விதாம்பரஹ.
गुरुर् बृहस्पतिर्जीवो सुराचार्यो विदाम्बरः।
குருர் ப்ரஹஸ்பதிர் ஜீவோ சுராச்சார்யோ விதாம்பரஹ.
सुराचार्यो
இப்ப நம்ம சொல்லும் பொழுது ஜீவோ அப்படி அந்த விசர்க்கத்தை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். வாகீஷோதிஷனோ தீர்கஹ.
वागीशोदिशनो दीर्घः वागीशोदिशनो दीर्घः
வாகீஷோதிஷனோ தீர்கஹ ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா. ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா.
श्मश्रुपीताम्बरो
ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா. இப்போ ரெண்டாவது வரி முழுக்க சொல்லுவோம். வாகீஷோதிஷனோ தீர்க ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா.
वागीशोदिशनो दीर्घः श्मश्रुपीताम्बरो युवा
ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா.
श्मश्रुः पीताम्बरो युवा
வாகீஷோதிஷனோ தீர்க ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா. வாகி
वागीशोदिशनो दीर्घः श्मश्रुपीताम्बरो युवा।
இப்போ முதல் ஸ்லோகம் முழுக்க சொல்லுவோம். குருர் ப்ரஹஸ்பதி ஜீவ சுராச்சார்யோ விதாம்பரஹ திஷனோ தீர்க ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா.
सुराचार्यो वागीशोदिशनो
குருர் ப்ரஹஸ்பதிர் ஜீவ சுராச்சார்யோ விதாம்பரஹ வாகீஷோதிஷனோ தீர்க ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா.
அவர் எப்படி இருக்கார்? குருவா இருக்கார், எல்லாத்துக்கும் ஆச்சாரியனா இருக்கார், தேவர்களுக்கெல்லாம் குருவா இருக்கார் அவர். தேவர்களுக்கு குரு வந்து ப்ரஹஸ்பதி. அதே மாதிரி அசுரர்களுக்கு வந்து குரு யாரு அப்படின்னு பார்த்தா சுக்ரன். இவ ரெண்டு பேருமே கிரகங்களா இருக்கா. குருஹு ப்ரஹஸ்பதி. 9 கிரகங்கள்ல ரொம்ப பெரிய கிரகம் வந்து இந்த கிரகம் தான். நம்ம 9 பிளானட்ஸ் சொல்றோம் பார்த்தீங்களா, மெர்க்குரி, வீனஸ், யுரேனஸ், ஜூபிட்டர் இதெல்லாம் சொல்றோம் அல்லவா. நம்ம அந்த ஆர்டர் சொன்னோம்னா மெர்க்குரி இருக்கு சூரியன் பக்கத்துல, சயின்ஸ் படி பார்த்தோம்னா. அப்புறம் வீனஸ், ஏர்த் இருக்கிறது, பூமி அதுக்கப்புறம் இருக்கிறது, அப்புறம் மார்ஸ், அதுக்கப்புறம் ஜூபிட்டர், அதுக்கப்புறம் சாப்டன், யுரேனஸ், நெப்டியூன், பிளூட்டோ. இது இந்த 9 புளூட்டோங்கிறத அழிஞ்சு போயிடுத்துன்னு சொல்றான். இப்ப நம்ம பார்த்தோம்னா இந்த ப்ரஹஸ்பதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் யாருன்னா ஜூபிட்டருங்கிற கிரகம். ஜூபிட்டருங்கிற கிரகம் எங்க இருக்கு? அதாவது ஏர்த், மார்ஸுக்கு அப்புறம் இருக்கிறது, யுரேனஸ் நெப்டியூனுக்கு முன்னாடி இருக்கிறது. பெரிய கிரகம் இதுதான், இருக்கிறதுலே ரொம்ப பெருசு. வியா அப்படின்னாக்கா தமிழ்ல பெருசுன்னு அர்த்தம். வியா அப்படின்னா பெருசு, பெருசா இருக்கிறதுனாலதான் வியாழன் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம். வியாழம் அப்படின்னு சொல்ற யாருன்னா திருஞான சம்பந்தர் வந்து கோளறு திருப்பதிகம்னு ஒரு பதிகம் பண்ணியிருக்கார். இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம் நேரம் கிடைச்சதுன்னா. அங்க வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழம், வெள்ளி அப்படிங்கிறார். வியாழம் அப்படின்னா ப்ரஹஸ்பதி. இந்த ப்ரஹஸ்பதிக்கு ஜீவஹா, ஜீவஹா சுராச்சாரிய, தேவர்களோட ஆச்சாரியர், விதாம்பரக நன்றாக அறிந்து கொண்டவர்கள்ல ரொம்பவும் சிறந்தவரா இருக்கார். வாக்குக்கு ஈஸ்வரனா இருக்கார், திஷணரா இருக்கார், தீர்க்கரா இருக்கார். ஸ்மஸ்ரு பீதாம்பரர், ஒரு மஞ்சள் வஸ்திரம் கட்டின்னு இருக்கார். யுவா இளைஞரா இருக்கார் அப்படிங்களா. சுதா திருஷ்டிர் கிரகாதீஷா,
சுதாதிருஷ்டிர்கிரகாதீशः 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 சுதாதிருஷ்டி
சுதா திருஷ்டிர் கிரகாதீஷா, சுதா திருஷ்டிர் கிரகாதீஷா கிரகபீடாபஹாரகः, கிரகபீடாபஹாரகः.
கிரகபீடாபகாரகः
தயாகர சௌமியமூர்த்திः, சௌமியமூர்த்திः, தயாகர சௌமியமூர்த்திः.
தயாகர தயா
சுராச்சாரிய சுராச்சாரிய சுரார்ச்ய கும்மலத்யுதிः, சுரார்ச்ய கும்மலத்யுதிः, சுராச்சர்ய சுர அர்ச்ய சுரார்ச்ய கும்மலத்யுதிः, கும்மலத்யுதிः.
சுராட்ச சுராட்ச குங்குமலத்யுகி சுராட்ச
சுதா திருஷ்டி கிரகாதீशः
சுதாதிருஷ்டிகிரகாதீशः
கிரகபீடாபஹாரகः.
கிரகபீடாபகாரகः
மொத வரிய சேர்த்து சொன்னோம் அப்படின்னா சுதா திருஷ்டேர் கிரகாதீஷோ கிரகபீடாபகாரகः.
சுதாதிருஷ்டிகிரகாதீशோ
கிரக பீடாபஹாரகஹ
பீடாபகாரகः
சுதா திருஷ்டிர்கிரகாதீஷோ கிரக பீடாபஹாரகஹ கிரகாதீஷோ கிரக பீடாபஹாரகஹ தயாகர சௌமியமூர்த்திः சுராச்சார்யः சுரார்ச்யः கும்மலத்யுதிः தயாகர சௌமியமூர்த்திः சுரார்ச்யः கும்மலத்யுதிः தயாகர சௌமியமூர்த்திः சுரார்ச்யः கும்மலத்யுதிः
சுதாதிருஷ்டி தயாகர மூர்த்தி சுராச்ச கும்மளத்யுதிः கும்மளத்யுதிः
கும்மலத்யுதிः சுதா திருஷ்டிர்கிரகாதீஷோ கிரகபீடாபஹாரகः தயாகர சௌமியமூர்த்திः சுரார்ச்யः கும்மலத்யுதிः.
பீடாபகாரகः தயாகர சௌமியமூர்த்தி சுராச்ச கும்மளத்யுதிः சதா திருஷ்டி பிரகாதீஷோ சுதாதிருஷ்டி ஈஷோ கிரகபீடாபகாரகः தயாகர சௌமியமூர்த்தி
இன்னொரு தடவை. சுதா திருஷ்டி சுதா திருஷ்டிர்கிரகாதீஷோ கிரகபீடாபஹாரகः தயாகர சௌமியமூர்த்தி சுரார்ச்யः கும்மலத்யுதிः லோகபூஜ்யோ லோககுருः
லோகபூஜ்யோ லோககுருः லோகபூஜ்யோ லோககுருः
நீதிஜ்ஞோ நீதிகாரகः நீதிஜ்ஞோ நீதிகாரகः நீதிஜ்ஞோ
நீதிभ्यो नीतिकारकः
தாராபதிश्चाङ्गिरसः
தாராபதி சாங்கிரசः தாராபதி சாங்கிரசः
चाङ्गिरसः தாராபதிश्चाङ्गिरसः வேதவைத்யபிதாமஹः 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 லோகபூஜ்யோ லோககுருः நீதிஜ்ஞோ நீதிகாரகः.
வேத வைத்திய வேத பூஜ்யோ லோககுரு தாராபதி சாங்கிரசோ வேத வைத்திய பிதாமகः பூஜ்யோ லோககுரு
லோக பூஜ்யோ லோக குருஹுன்னு சொன்னோம்ல, அந்த விசர்க்கம் வந்து இர்ரா மாறி இருக்கீங்க. லோக பூஜ்யோ லோக குருர் நீதிஜ்ஞோ நீதிகாரகः தாராபதிश्चाङ्गिரசோ வேத வைத்ய பிதாமகः லோக பூஜ்யோ லோக குருர் நீதிஜ்ஞோ நீதிகாரகः தாராபதிश्चाङ्गिரசோ வேத வைத்ய பிதாமகः.
லோகபூஜ்யோ லோககுரு யோ பிதாமகः லோகபூஜ்யோ யோ தாராபதி
ரெண்டாவது ஸ்லோகத்துல என்ன சொன்னா அப்படின்னாக்கா, இவர் வந்து சுதா திருஷ்டி, இவர் பார்த்தாலே அமிர்தம் மாதிரியா, அமிர்த பார்வை கொண்டவர். கிரகாதீஷக, கிரகங்களுக்கெல்லாம் தலைவராக விளங்குபவர். கிரகபீடா அபஹாரக, கிரகபீடையெல்லாம் போக்குபவர். அதுக்கப்புறம் தயாகரக, ரொம்ப தயையோடு இருக்கிறவர், நல்லா கருணையோடு அருள் புரியவர். சௌமியமூர்த்திகி, சௌமியன் அப்படின்னா புதன், சௌமியமூர்த்தினாக்கா இந்த இடத்துல சௌமியம்னா அழகுன்னு அர்த்தம், ரொம்ப சௌமியமா இருக்கார், அழகா இருக்கார். சுரார்ச்சியா கும்மலத்யுதிகி, அப்படி ஜொலிக்கிறார் அவர். அவர் விமலம், ரொம்ப என்ன சொல்றதுன்னா அப்பழுக்கற்ற ஒரு பிரகாசம் கொண்டவர். சுராச்சாரிய, தேவர்களுக்கு ஆச்சாரியனாக விளங்குபவர். லோக பூஜ்யா, இதெல்லாம் ப்ரஹஸ்பதியோட நாமங்கள் அப்படியே வர்றது. எல்லாம் ப்ரஹஸ்பதியினுடைய பல்வேறு திருநாமங்கள். குருஹு ப்ரஹஸ்பதிஹி ஜீவஹ சுராச்சாரியஹ விதாம்பரஹ வாகீஷஹ திஷனஹ தீர்கஸ்மஸ்ருஹ, அதுக்கப்புறமா என்ன பீதாம்பரஹ யுவா அதுக்கப்புறம் சுதா திருஷ்டிஹி, கிரகாதீஷா, இதெல்லாம் நாமங்கள். கிரகபீடா அபஹாரகஹ, தயாகரஹ, சௌமியமூர்த்திஹி, சுரார்ச்சியஹ, கும்மலத்யுதிஹி, லோக பூஜ்யஹ, லோக குருஹு, உலகத்திற்கெல்லாம் அவர் தான் குரு. என்ன நீதிஜ்ஞா, நீதி எல்லாம் தெரிஞ்சுண்டவர் அவர். நீதி காரகா, எது நீதிங்கிறத அவர் தான் வந்து உருவாக்கி இருக்கார். தாராபதி, இவருடைய மனைவி, குரு பகவானுடைய மனைவிக்கு பேர் தாராதேவி. அந்த தாராதேவிக்கு பதியா இருப்பவர் தாராபதிஹி. ச ஆங்கீரசஹ, ஆங்கீரசஹனா என்ன? அங்கீரசுங்கிற முனிவரோட மகன் இவர். இப்போ பாரத்வாஜ கோத்திரம் இல்லவாளுக்கு அபிவாதையே ஆங்கீரசஹ ஆங்கீரச பார்ஹஸ்பத்திய பாரத்வாஜ அப்படின்னு அந்த சொல்லுவா பிரவரம், திரையார்ஷேய பிரவர அப்படின்னு சொல்லுவா. அதுல முதல்ல யாருன்னா ஆங்கீரச முனிவர், அங்கிரஸ். அவருக்கு பேர் ஆங்கீரசர் இல்ல, அங்கிரஸ். அங்கிரஸோட மகனுக்கு பேர் தான் ஆங்கீரசன். அங்கிரஸோட மகன் யாரு? ஆங்கீரசன்னா யாரு? குரு பகவான் தான். அப்போ அந்த பாரத்வாஜரோட அப்பா யாருன்னா பார்ஹஸ்பத்திய பாரத்வாஜ. பாரத்வாஜரோட அப்பா இந்த குரு பகவான். பாரத்வாஜரோட பிதா யாரு? இப்ப பாக்குறோமே ப்ரஹஸ்பதி, இவர் தான். ப்ரஹஸ்பதியோட அப்பா யாரு? அங்கிரஸ். அங்கிரஸோட அப்பா யாருன்னா பிரம்மதேவன். இப்ப பிரம்மாவுடைய மகன் அங்கிரஸ், அங்கிரஸோட மகன் ஆங்கீரசராகிய இந்த ப்ரஹஸ்பதி, ப்ரஹஸ்பதியோடைய மகன் தான் பாரத்வாஜர் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அப்போ லோக பூஜ்யா லோக குருஹு நீதிஜ்ஞா நீதிகாரகா தாராபதிஷ்ட ஆங்கீரசஹ. ஆங்கீரசஹன அங்கிரசுடைய மகனான ப்ரஹஸ்பதி. வேத வைத்திய பிதாமகா, ஆயுர்வேதம் வந்து முத முதல்ல உபதேசம் பண்றது வந்து இவர் தான் பண்றாருன்னு சொல்லி ஆயுர்வேத சாஸ்திரத்துல வர்றது. அப்போ வேதத்துக்கு பிதாமகன், பிதாமகன்னா பொதுவா தாத்தான்னு அர்த்தம், சீனியர்னு அர்த்தம். வேதத்துல கரை கண்டவர், வைத்திய சாஸ்திரங்கள்ல சீனியரா இருக்கிறவர் யாரு? ப்ரஹஸ்பதி. நமக்கு என்னமோ ப்ரஹஸ்பதினாக்கா ஒரு மஞ்சள் துணி போட்டுண்டா ஒரு நவ கிரகத்துல ஒரு 10ஓட 11ங்கிற மாதிரி 9ல 1 தான் நமக்கு தெரியும். ஆனா இவருடைய பெருமையெல்லாம் எவ்வளவு இருக்கு பாருங்க. அதே மாதிரி இப்போ ஒரு பழக்கம் என்னன்னா, எல்லாரும் கொண்டக்கடலை மாலை சாத்துறது குரு பகவான்னு சொல்லி தட்சிணாமூர்த்தி கொண்டு போய் சாத்துறா. அப்படி சாத்துறது வந்து தப்பு. தட்சிணாமூர்த்தி வந்து சர்வேஸ்வரன், சர்வஜன், லோகத்துக்கெல்லாம் குரு, சாட்சாத் பகவான் அவர், சிவபெருமானுடைய ஒரு ரூபம் அவர். அவருக்கு வந்து கொண்டக்கடலை மாலையெல்லாம் சாத்தக்கூடாது. கொண்டக்கடலை மாலை யாருக்கு சாத்தணும்னா, இந்த இப்ப பாக்குறோமே ப்ரஹஸ்பதி, இவருக்கு தான் கொண்டக்கடலை மாலையெல்லாம் சாத்துறது. கொண்டக்கடலை இவருக்கு பிரீத்தியான ஒரு தானியம், கொண்டக்கடலையில வந்து பண்றது இவருக்கு ரொம்ப பிரீத்தி அப்படின்னு சொல்லப்படுறது சாஸ்திரங்கள்ல. அதனால அதெல்லாம் இவருக்கு தான் சமர்ப்பிக்கணும், அவருக்கு இல்லை. அவர் வந்து சர்வேஸ்வரன், எல்லாத்துக்கும் மேல. அதே மாதிரி பார்த்தோம், அவர் பரமேஸ்வரன். இந்த நவகிரகங்களும் அவரோட அடிமைகள் மாதிரி, அவர் சொல்றதைத்தான் இவெல்லாம் கேட்கிறா. அதனால அந்த சதாசிவனை நம்ம வந்து ஒரு கிரகத்தோட தரத்துக்கு இது பண்ணக்கூடாது, இறக்கக்கூடாது. அதனால அவருக்கான மரியாதையை ரொம்ப ஒசந்தது, அதை அப்படித்தான் நம்ம கொடுக்கணும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹான்னு சொல்றோமே, அந்த குரு அவர் மகேஸ்வர குருஹு அவர். இவர் யாருன்னா தேவகுருஹு ப்ரஹஸ்பதி கிரகம். ஆனா இவருக்கும் உயர்ந்த பெருமைகள் உண்டு. அதெல்லாம் தான் இங்க பாக்குறோம். இது வரைக்கும் நாமங்கள்லாம் சொல்லியாச்சு. 3 ஸ்லோகம் தான் ஆக்சுவலா. மீதி ஸ்லோகம் எல்லாமே என்னன்னா இந்த 3 ஸ்லோகத்தை சொல்றதுனால வரக்கூடிய பலன்கள். 3 ஸ்லோகத்துல என்னென்ன நாமம் சொல்லியிருக்கு பாருங்கோ. குருஹு குரவே நமஹ, ப்ரஹஸ்பதிஹி ப்ரஹஸ்பதயே நமஹ, ஜீவஹ ஜீவாய நமஹ, சுராச்சாரியஹ சுராச்சாரியாய நமஹ, விதாம்பரஹ விதாம்பராய நமஹ, வாகீஷஹ வாகீஷாய நமஹ, திஷணஹ திஷணாய நமஹ, தீர்கஸ்மஸ்ருஹு தீர்கஸ்மஸ்ரவே நமஹ, பீதாம்பரஹ பீதாம்பராய நமஹ, யுவா யுவாய நமஹ, சுதாதிருஷ்டிஹி சுதாதிருஷ்டயே நமஹ, கிரகாதீஷஹ கிரகாதீஷாய நமஹ, கிரகபீடாபஹாரகஹ கிரகபீடாபகாரகாய நமஹ, தயாகரஹ தயாகராய நமஹ, சௌமியமூர்த்திஹ சௌமியமூர்த்தயே நமஹ, சுராஸ்ரயஹ சுராஸ்ரயாய நமஹ, சுரார்ச்சியாய சுரார்ச்சியாய நமஹ. சுராஸ்ரயஹ வேற, சுரார்ச்சியஹ சுரார்ச்சியாய நமஹ, குங்மலத்யுதிஹி குங்மலத்யுதயே நமஹ, லோகபூஜ்யஹ லோகபூஜ்யாய நமஹ, லோககுருஹ லோககுரவே நமஹ, நீதிஜ்ஞஹ நீதிஜ்ஞாய நமஹ, நீதிகாரகஹ நீதிகாரகாய நமஹ, தாராபதிஹ தாராபதயே நமஹ, ஆங்கீரசஹ ஆங்கீரசாய நமஹ, வேதவேத்யஹ வேதவேத்யாய நமஹ. வேத வைத்திய பிதாமகா, ஒரே வார்த்தை அது, வேத வேத்ய இல்ல, வேத வைத்திய பிதாமகா, வேத வைத்திய பிதாமகாய நமஹ. முடிஞ்சது. பக்தியா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா,
பக்த்யா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா,
பிரஹஸ்பதி சொல்லப்படாது, ப்ரஹஸ்பதி. பக்தியா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா,
பக்த்யா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா,
ரு ப்ரு ப்ரஹஸ்பதி. பக்தியா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா நாமான்யேதானி யః படேத், நாமான்யேதானி யః படேத்.
பக்த்யா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா,
பக்தியா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா நாமான்யேதானி யః படேத்.
பக்த்யா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா நாமான்யேதானி யः படேத்.
நாமான்யேதானி யः படேத்.
நாமான்யேதானி யः படேத். பக்த்யா ப்ருஹஸ்பதிம் ஸ்மிருத்வா நாமான்யேதானி யः படேத்.
அரோகி பலவான் ஸ்ரீமான் புத்திரவான் ச பவேன் நரஹ.
அரோகி பலவான் ஸ்ரீமான் புத்திரவான் ச பவேன் நரஹ. அரோகி பலவான் ஸ்ரீ
அரோகி பலவான் ஸ்ரீமான்
அரோகி பலவான் ஸ்ரீமான்
புத்திரவான் ச பவேன் நரஹ. ஜீவேத் வர்ஷசதம் மர்த்யோ பாபம் நஷ்யதி நஷ்யதி.
ஜீவேத் வர்ஷசதம் மத்யோ பாபம்
ஜீவேத் வர்ஷசதம் மத்யோ பாபம் நஷ்யதி நஷ்யதி.
ஜீவேத் வர்ஷசதம் மத்யோ பாபம் நஷ்யதி நஷ்யதி.
யः பூஜயேத் குருதினே பீதகந்தாக்ஷதம்பரை.
யः பூஜயேத்.
ஒரு நிமிஷம். யः பூஜயேத் குருதினே.
யः பூஜயேத் குருதினே பீதகந்தா.
யः பூஜயேத் குருதினே.
யः பூஜயேத் குருதினே
பீதகந்தாக்ஷதாம்பரைः.
பீதகந்தாஷதாம்பரைः.
பீதகந்தாக்ஷதாம்பரைः.
பீதகந்தாஷதாம்பரைः.
புஷ்பதீபோபஹாரைश्च.
புஷ்பதீபோபஹாரைश्च.
அப்படி சொல்லக்கூடாது. புஷ்பதீபோபஹாரைச்ச.
புஷ்பதீபோபஹாரைश्च.
போபஹாரைश्च. புஷ்பதீபோபஹாரைश्च பூஜயித்வா ப்ரஹஸ்பதிம்.
பூஜயித்வா ப்ரஹஸ்பதிம்.
பூ இல்ல பூ. பூஜயித்வா ப்ரஹஸ்பதிம்.
பூஜயித்வா ப்ரஹஸ்பதிம்.
பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜ
பிராமண இல்ல பிராமண. பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜயித்வா ச.
பிராம அஹா சொல்லணும் அந்த இடத்துல. ப ரா இஹ் ம பிரம்ம எப்படி சொல்றோம் அதே மாதிரி இப் ரா இஹ் ம பிராமண. பிராமணான் போஜயித்வா ச.
பிராமணான் போஜயித்வா ச.
பீடா சாந்திர்பவேத் குரோஹ.
பீடா சாந்திர்பவேத் குரோஹ.
இதி ஸ்ரீ ஸ்கந்த புராணே.
இதி ஸ்ரீ கந்த புராணே.
கந்த இல்ல ஸ்கந்த.
இதி ஸ்ரீ ஸ்கந்த புராணே
BruhaspatiStotram சம்பூர்ணம்.
BruhaspatiStotram சம்பூர்ணம்.
4, 5, 6 சம்பூர்ண வாக்கியம் சேர்த்து சொல்லுவோம். பக்த்யா ப்ரஹஸ்பதிம் ஸ்மிருத்வா நாமான் ஏதானி யः படேத் அரோகி பலவான் ஸ்ரீமான் புத்திரவான் ச பவேன் நரஹ ஜீவேத் வர்ஷசதம் மத்யோ பாபம் நஷ்யதி நஷ்யதி. யः பூஜயேத் குருதினே பீதகந்தா சதாம்பரைः புஷ்பதீபோபஹாரைश्च பூஜயித்வா ப்ரஹஸ்பதிம் பிராமணான் போஜயித்வா ச பீடா சாந்திர் பவேத் குரோஹ.
ஸ்கந்த புராணே ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். பக்தியோடு ப்ரஹஸ்பதியை நினைத்துண்டு இந்த நாமங்களை எல்லாம் மேல 3 ஸ்லோகங்கள்ல சொன்ன நாமங்களை எல்லாம் யார் படிக்கிறாளோ அவர் அரோகி, ரோகம் இல்லாதவராய் ஆவார். பலவான், நிறைய பலமுடையவராய் ஆவார். ஸ்ரீமான், நிறைய செல்வமுடையவராய் ஆவார். புத்திரவான், நல்ல மனைவியால் நல்ல பிள்ளையை பெற்றவராய் ஆவார். சபவேன் நரஹ, அவர் ஆவார். ஒருவேளை ஸ்திரீயா இருந்தா அதே மாதிரி நல்ல கணவனை அடைந்து நல்ல குழந்தைகளை பெறுவாள். ஜீவேத் வருஷ சதம், 100 வருஷங்கள் வாழ்வார்கள். மர்த்தியோ பயம் நஷ்யதி நஷ்யதி, அவனுக்கு இருக்கிற பயம் எல்லாம்
பாபம் நஷ்யதி.
பாபம், அவனுடைய பாபம் எல்லாம் போயிடும். நஷ்யதி நஷ்யதி. யஹா பூஜையே குருதினே, இதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறார். ஒரு குரு தினம், ஒரு வியாழக்கிழமை அன்று இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி யார் ஒருத்தர் குருவை பூஜை பண்றாரோ, எப்படி பூஜை பண்ணணும்? பீத்த கந்த அக்ஷதா அம்பரைஹி, குரு பகவானுடைய விக்கிரகத்துக்கோ இல்ல படத்துக்கோ மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய சந்தனத்தை, அந்த கந்தத்தை அவருக்கு சாற்றி, அக்ஷதைகள் மஞ்சள் கலந்த அக்ஷதையை குரு பகவானுக்கு சமர்ப்பணம் செய்து, அம்பரம் மஞ்சள் நிறத்திலே துணி வஸ்திரத்தை குரு பகவானுக்கு கட்டி அவரை வழிபட்டு, புஷ்ப அவருக்கு புஷ்பங்களை செய்து, தீபோபஹாரைஷ்ட தீபம், அப்புறம் அன்னத்தை நைவேத்தியம் பண்ணி அவரை பூஜை பண்ணி ப்ரஹஸ்பதியை பூஜை பண்ண வேண்டும். பண்ணிட்டோ பிராமணர் ஒருவருக்கு போஜனத்தை போட வேண்டும். அவருக்கு நைவேத்தியம் பண்ணின அந்த அன்னத்தை பிராமண ஸ்வரூபியாய் ப்ரஹஸ்பதிக்கு நாம் கொடுக்க வேண்டும். அடுத்தது பீடா சாந்திர் பவேத் குரோஹோ, குருவினால் ஏற்படக்கூடிய பீடை அவருக்கு என்ன ஆறுது? சாந்தியாருது. அந்த பீடையிலிருந்து அவர் நிவாரணம் அடைகிறார் அப்படின்னு எல்லாம் இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்படுறது. இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லுவோம் மற்றொரு முறை சொல்லி குரு பகவானாகிய ப்ரஹஸ்பதியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நாம் எல்லோரும் பாத்திரர்கள் ஆவோம். இப்போ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம் அடியேன் சொல்றேன், நீங்க எல்லாம் மானசீகமா சொல்லுங்க, மியூட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம். ஒரே ஒரு நிமிஷம். ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமஹ. அஸ்ய ஸ்ரீ ப்ரஹஸ்பதி ஸ்தோத்ரஸ்ய கிருத்சமதர்ஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ப்ரஹஸ்பதிர்தேவதா ப்ரஹஸ்பதி பிரீத்யர்த்தம் ஜபே விநியோகः.
குருர் ப்ருஹஸ்பதேர்ஜீவஹ சுராச்சார்யோ விதாம்பரஹ வாகீஷோ திஷணோ தீர்கஹ ஸ்மஸ்ருః பீதாம்பரோ யுவா சுதாதிருஷ்டிர்கிரகாதீஷஹ கிரஹபீடாபஹாரகஹ தயாகரः சௌம்யமூர்த்திः சுரார்ச்யः குக்மலத்யுதிः லோகபூஜ்யோ லோககுருः நீதிஜ்ஞோ நீதிகாரகः தாராபதிश्चाङ्गिरसो வேதவைத்யபிதாமகः பக்த்யா ப்ருஹஸ்பதிம் ஸ்மிருத்வா நாமான்யேதானி யः படேத். அரோகி பலவான் ஸ்ரீமான் புத்திரவான் ச பவேன் நரஹ ஜீவேத்வர்ஷசதம் மர்த்யோ பயம் பாபம் நஷ்யதி நஷ்யதி. யः பூஜயேத் குருதினே பீதகந்தாக்ஷதாம்பரைः புஷ்பதீபோபஹாரைश्च பூஜயித்வா ப்ருஹஸ்பதிம் பிராமணான் போஜயித்வா ச பீடா சாந்திர்பவேத் குரோஹ. இதி ஸ்ரீ ஸ்கந்தபுராணே ப்ருஹஸ்பதி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ப்ருஹஸ்பதி பகவான் கி ஜெய். இந்த ப்ருஹஸ்பதி ஸ்தோத்திரத்தை சொல்லி இந்த ஸ்தோத்திரத்தில் கூறியவாறு அரோகி பலவான் ஸ்ரீமான் புத்திரவான் சபவே நரகான்னு ரோகங்கள் எல்லாம் இந்த உலகத்தை விட்டு சீக்கிரம் போய் நம்ம எல்லாரும் சௌக்கியமாய் வாழ குரு பகவானை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த அளவிலே இன்றைய சத்சங்கத்தை அடியேன் நிறைவு பண்ணிக் கொள்கின்றேன். ப்ருஹஸ்பதி பகவான் கி ஜெய். தாமோதர சுவாமி கி ஜெய்.